அஸ்ஸலாமு அலைக்கும். ரமலானுடைய தராவீஹ் தொழுகைகள், தஹஜ்ஜுடைய தொழுகைகள் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். ஒரு சில இஸ்லாமிய நண்பர்களை நாம் பார்க்கிறோம், கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கிறது. அந்த நேரங்களில் கூட, தொழுகைக்கான நேரங்களில் கூட தன்னுடைய கடைகளை அடைக்காமல் தன்னுடைய நண்பர்களோடு வீண் பேச்சுகள் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய சில சூழல்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக எச்சரித்த ஒன்று, ரமலான் கிடைத்தும் அந்த ரமலானிலே யாருடைய பாவம் மன்னிக்கப்படவில்லையோ அவன் நாசமாகட்டும் என்று பெருமானார் துவா செய்தார்கள். ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அதற்கு ஆமீன் சொன்னார்கள். அப்ப அது மக்பூலான துவா, ஏற்றுக்கொள்ளப்பட்ட துவா. ரமலான் அடைவது என்பது ஒரு மிகப்பெரிய நியாமத். நம்முடைய வாழ்க்கையினுடைய பலன் என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது எத்தனுடைய எத்தனை ரமலானை ஆரோக்கியத்தோடு நாம் சந்தித்தோம். அடுத்த ரமலானில் நாம் இருப்போமா இருக்க மாட்டோமா என்று தெரியாது. அல்லாஹ் நமக்கு நல்ல ஆஹ் ஆஃபியத்தான ஆரோக்கியமான வாழ்க்கையை தந்தருள் புரிய வேண்டும். ஆமீன். கிடைத்த ரமலானை பயன்படுத்தாமல் போகிற துர்பாக்கியசாலி நாசமாகட்டும் என்று பெருமானார் சொல்லியிருக்கிறார்கள். ஒண்ணு, தொழுகையினுடைய நேரத்திற்கு முன்னால் உங்களுடைய தேவைகளை முடித்துக் கொள்ளுங்கள். சீசன் நேரம் தான், சொல்றதுக்கு ஒண்ணும் கிடையாது, காரணங்கள் இருக்கிறது. ஆனால் நாம் இருக்கக்கூடிய இந்த இக்கட்டான கியாமத்து நாளுடைய நெருக்கத்திலே இபாதத்துகள் நமக்கு தேவைப்படுகிறது. நம்முடைய கபரு வாழ்க்கைக்கும் நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கும் நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நமக்காகவும் நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய தேவைகள் இன்று வானை மிஞ்சி கொண்டிருக்கிறது. நம்முடைய பாதுகாப்பாக இருந்தாலும் சரி, நம்முடைய பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, நம்முடைய குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றுக்கும் நாம் இன்று துவா கேட்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ரமலான் துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய மாதம். இந்த மாதத்திலே வியாபாரம் வியாபாரம்னு சொல்லிட்டு நம்முடைய இபாதத்துகளை நாம் குறைத்து விட்டால், ரமலானை பிற மாதங்களைப் போலவே நாம் கடந்து விட்டால் நாம் துர்பாக்கியசாலிகள். பெருமானார் எச்சரித்த அந்த துர்பாக்கியசாலிகளில் நாம் ஆகிவிடக் கூடாது. அல்லாஹ் நம்மை அதிலிருந்து பாதுகாப்பானாக. ஆமீன்.